போர்த்துக்கல் பக்கம் அதிஷ்டம் கடைசி நிமிடக் கோலினால் வென்றது. ஐரோப்பிய கிண்ணத்திற்கான இன்றைய ஒரு போட்டியில் போர்த்துக்கல் மற்றும் செக் குடியரசு ஆகிய அணிகள் களங்கண்டன. விறுவிறுப்புக்கு பஞ்சம் இல்லாமல் நடந்த இந்த போட்டியில் போர்த்துக்கல் இரண்டுக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் வென்றது. போட்டியின் முதற்பாதி ஆட்டத்தின் போது இரு அணிகளும் எந்தவிதமான கோல்களையும் அடிக்கவில்லை. அதன்படி இரண்டாம் பாதி ஆட்டம் வெற்றியை நோக்கி சூடுபிடித்தது. ஆட்டத்தின் அறுபத்தி மூன்றாவது நிமிடத்தில் செக் அணியின் வீரர் லுகா புரோவாட் தனக்கு கிடைத்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கோல் அடித்தார். அதனைத் தொடர்ந்து போர்த்துக்கல் அணி ஆட்டத்தை இன்னும் ஆக்ரோஷமாக விளையாடத் தொடங்கியது. அதன்படி கோல்கம்பத்துக்கு அருகில் பந்தை கோல் காப்பாளரை பாய்ந்து தடுக்க அதை மீண்டும் தங்கள் கோல் கம்பங்களுக்குள் துரதிர்ஷ்டமாக தன் கால்களால் தட்டிவிட்ட செக் வீரர் ரூபின்ஹரன் போர்த்துக்கல் அணி கோல் ஒன்றை எடுத்துக் கொடுத்தார். அதன்படி சமநிலை பெற ஆட்டம் மீண்டும் சூடுபிடிக்க போர்த்துக்கல் வீரர் பிரான்சிஸ்கோ கன்சிகாவ் ஆட்டத்தின் தொன்னூற்றி இரண்டாவது நிமிடத்தில் மீண்டும் ஒரு கோல் அடிக்க போர்த்துக்கல் வெற்றி உறுதியானது. நிறைவில் இரண்டுக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் போர்த்துக்கல் வெற்றி பெற்று இந்த தொடரை வெற்றியுடன் தொடங்கியுள்ளது. அதற்கு முன்னதாக துருக்கி மற்றும் ஜோர்ஜியா ஆகிய அணிகள் பங்கு பற்றிய இன்னுமொரு போட்டியில் துருக்கி அணி மூன்றுக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் வெற்றி பெற்றிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் உங்கள் வெற்றி நடை.